அண்ணே
வந்துட்டியாப்பா? என்னப்பா வேணும்?
அண்ணே 2 50 கொடுங்கண்ணே. அண்ணா பார்த்துக்கிட்டே இருக்காம சீக்கிரம் எடுங்கண்ணே.
ஏண்டா என்னெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது? 10 ரூபா நோட்டை கொடுத்துட்டு 2.50 கேட்டுக்கிட்டு இருக்க.
பின்னாடி இருக்கு பாருங்கண்ணே, எடுங்கண்ணே.
பின்னாடியா? ஏண்டா 50-50 கேட்குறியாடா நீ? இதானா 2.50?
அப்புறம் இங்கே என்ன எழுதியிருக்கு? 2.50 தானே.
அண்ணே வெள்ளம் இருக்கு.
வெள்ளம் இப்ப இல்லப்பா, டிசம்பர் மாசம்னா நியூஸ்ல சொல்லி.
ஓ, பாயாசத்துக்கு போடுற வெள்ளம்ண்ணே.
பாயாசத்துல போற வெள்ளமா?
சரி, புழுங்கல் அரிசி 1 கிலோ கொடு.
புழுங்கல் அரிசியாப்பா?
இந்தாப்பா.
நாங்க ஈரமா இருக்கு. புழுங்கல் அரிசி இல்ல, அதான் வேர்த்துச்சு.
ரெண்டு பட்டம் போடணே.
பட்டையாப்பா? முடியுது. ரோகரா.
இவனா? இவன் சரியான கோளாறு பிடிச்சோன்னாச்சு. இன்னைக்கு என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
அண்ணா.
ஆ வாப்பா, என்னப்பா வேணும்?
2 ஹார்லிக்ஸ் கொடுங்கண்ணே.
2 ஹார்லிக்ஸா?
சரிண்ணே.
என்ன இன்னைக்கு அமைதியாக போகிறேன்? இவன் அப்படி போகிற ஆள் கிடையாதே.
அண்ணா உங்ககிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேனே.
ஆ சொல்லுப்பா.
அதான் மறந்துட்டேன்னு சொன்னேனே.
செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம்.
நான் ஒரு லேஸ் இருந்தா குண்ணா.
இதோ தரம்பா.
நான் பசிக்குது, நான் சாப்பிட வச்சிருந்தா கொடுங்கண்ணா.
உனக்கு கோசியை தரதுக்கு நான் கடை வச்சு நடத்தினுக்கிறேன்.
அண்ணா கடை மட்டும் பெருசாக இருந்தால் பத்தாதுண்ணா, மனசும் பெருசாக இருக்கணும்ண்ணா. டேய் என்ன வேணுமோ என் கூட அண்ணன் ஜிபே பண்ணுறேன்.
உன்னோட எனக்கு பெரிய மனுஷரா. இந்தாடா சாப்பிட்றா.
ஓ அப்படியா? எனக்கு உன்னோட பெரிய பெரிய மனுஷரா. இந்தாடா எத்துன்னு போடா.
உன்னோட எனக்கு பெரிய பெரிய மனுஷரா. இந்தாடா என் ஃபோன் எத்துன்னு போடா.
அண்ணா உன் கூட போட்டி போட்டு எல்லாம் ஜெயிக்க முடியாதுண்ணா, உனக்கு தானே பெரிய மனுஷு.
டேய் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் என்னடா பண்ணிட்டு?
அண்ணன் தம்பிங்களா? வா அப்படி அப்படி ஓடுறானுங்கப்பா.
அண்ணா ஒரு பிஸ்கெட் போயிட்டு வந்தாங்க.
வேற என்னப்பா வேணும்?
அதுக்கப்புறம் அண்ணா ஒரு பூரி மாவு ஒன்று கொடுத்துருங்கண்ணா.
வேற என்னப்பா வேணும்?
பேஸ்ட் வந்து தந்துருங்கண்ணா. அண்ணா இல்லை இல்லை பூஸ்ட் ரெண்டு தந்துருங்கண்ணா.
இதாப்பா பூஸ்ட்.
அண்ணா மொத்தம் எவ்வளோண்ணா ஆச்சு?
50 ரூபா ஆச்சுப்பா. கொடுப்பா காசை.
காசா? சீப்பே.
ஏய் உனக்கு கஷ்டப்பட்டு பொருள் எடுத்து போட்டா சீப்பா நான் சொல்றேன்.
அண்ணா ஜிபேன்னு சொன்னண்ணா. ஓ ஜிபேவா? சாரி தம்பி, சாரி தம்பி.
அண்ணா, ஒரு பாப்புலர் ஒன்று தாங்கண்ணா.
பாப்புலரா? பாப்புலர்னு என்னதுப்பா?
அண்ணா, பாப்புலர் தெரியாதாண்ணா?
பாப்புலரா? அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா.
அண்ணா, பாப்புலர்னா அப்பா அது இருக்கு பாருண்ணா, அது எடுண்ணா.
இதோ தந்த. அடுத்ததா வேணும்?
அண்ணா, நாட்டு சக்கரை இருக்கு.
நாட்டு சக்கரை இல்லைப்பா, வீட்டு சக்கரை இருக்கு, வேணுமா?
அண்ணா, வீட்டு சக்கரைலாம் வேணாம், நாட்டு சக்கரை தான் வேணாம். வேணாம், போயிட்டேன்.